காதல் கதைகளை தொடர்ந்து கேட்டு ரசிக்க அம்மு இளையாள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கதை சார்ந்த உடனடி அப்டேட்டுகளை பெற பெல் பட்டனை தட்டி விடுங்க. கதை கேட்கலாம் வாங்க. இன்னைக்கு நாம கேட்டு ரசிக்க போற கதை அம்மு இளையாள் அவர்களின் வைகை நதி. நதி ஆறு. என்றும் சீக்கிரம் தூங்கிவிடும் பிள்ளைகள் இன்று பதினோரு மணியாகியும் தூங்கவில்லை. இருவரும் விழியால் பேசிக்கொண்டார்களே தவிர உடல் மொழியால் பேச வழியில்லை. ஆனால் விழிகளால் பேசிக்கொள்ளும் காதலை இனித்தது அவர்கள் இல்லறத்தில். கட்டியணைக்கவும் முத்தமிடவும் பிள்ளைகள் தடையில்லை என்றாலும் தாய் தந்தையர் ஆன பின் முதிர்ந்த காதலாகிவிட்டது அவர்களுடையது. இப்பொழுதெல்லாம் காதலர்கள் போல் தான் நேரத்தை செலவழிக்கிறார்கள் உரசிக்கொண்டும். சந்தித்ததும் திருமண பந்தத்தில் இணைந்தவர்களுக்கு இந்த சிறு இடைவெளி ஊக்கமருந்து. தினமும் பிள்ளைகளை உறங்க வைத்த பின் கணவன் மார்பில் தலை சாயும் மனைவியும் தன்னோடு சேர்த்தணைத்துக் கொண்டு நெற்றியில் முத்தமிடும் கணவனும் காதல் ஓவியங்கள். ஒரு வழியாக உறங்கிவிட்டனர் அவர்களின் செல்வங்கள். அரைகுறை தூக்கத்தில் சுழன்று கொண்டிருக்கும் சின்ன வாண்டை தோள் மீது போட்டுக்கொண்டு தட்டி தூங்க வைத்தவன் பார்வையெல்லாம் கட்டியவள் மீது. அவளும் பெண் பிள்ளையை அணைத்துக் கொண்டே கட்டியவனை ரசித்துக் கொண்டிருக்க மறுநாளை தொடுவதற்கு இன்னும் இருபது நிமிடங்கள் மட்டுமே அங்கு. ஒவ்வொரு வருடமும் திருமண நாள் தொடங்கும் நொடி சரியாக அவன் நெற்றியில் முத்தமிட்டு திருமண வாழ்த்தை கூறுவாள். இன்று அதை செய்ய முடியாதோ என்ற கவலையை உறக்கத்திற்கு சென்று நரேன் தீர்த்து வைக்க செல்ல பிள்ளைகள் இன்று மாற்றி படுத்துக் கொண்டது. சாதாரணமாக இருந்தால் தன் மகளோடுதான் படுப்பேன் என்றிருப்பான் கைலை. இன்றோ மனைவியின் நன்மை போதும் என்ற நிலை. தூக்கம் கலையாமல் மகனை படுக்க வைத்தவன் காதல் புன்னகையோடு படுக்க அவன் உடல் நோகாது மார்பில் தலை சாய்த்தாள் வைஷ்ணவி. கைலையின் காதல் புன்னகை அளவு கடந்து செல்ல கணவனின் வாசம் மெய்மறக்கச் செய்தது. இருவருக்கும் கடிகாரத்தையே பார்த்து கொண்டிருந்தார்கள். இரு இதழை மெல்லிய மலராக ஒட்டி எடுத்து திருமண நாள் வாழ்த்துக்கள் புருஷா என்றான். அவனின் அணைப்பு இன்னும் அதிகரித்து பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சா வைஷு குதூகலித்தான். என்னமோ இப்பதான் கல்யாணம் பண்ண மாதிரி இருக்கு மாறா. உலகம் ரொம்ப வேகமா சுத்துது. லவ் you D, ரொம்ப சந்தோஷமா இருக்க. நானும் நம்ம லைஃப் நம்ம நினைச்ச மாதிரி இருக்குல்ல மாறா. எல்லாம் உன்னாலதான் வைஷு. நாளெல்லாம் ஒரு காலத்துல நமக்கு வாழ்க்கையே இல்லைன்னு சுத்திட்டு இருந்தேன். திடீர்னு என் வாழ்க்கைக்குள்ள வந்து எல்லாத்தையும் மாத்தி என்னை எங்கேயோ கொண்டு போயிட்ட. நினைச்சா மாதிரி ஒரு வேலை, அழகா லட்சணமா ரெண்டு குழந்தைங்க, என்னை அளவு கடந்து காதலிக்கிற மனைவி, நினைக்கவே அவ்வளோ இனிக்குது என்றவன் அழுத்தமான முத்தத்தை நெற்றியில் பதித்து, எனக்குன்னு வந்த தேவதை வைஷு நீ நீதான் இந்த மாறனோட உயிர். நீ என் கூட இருக்கிற வரைக்கும் இந்த உயிர் இந்த உடம்புல இருக்கும் என மீண்டும் முத்தம் பதித்து தன் உடல் மேல் தூக்கி போட்டுக் கொண்டார். அவன் மீது படுத்தவள் பெருமிதத்தில் மனம் குளிர்ந்தாள். தன்னை தாங்கிக் கொண்டிருப்பவன் மட்டுமே அவள் பார்வையில். இத்தனை வருடங்களாக அவனை மட்டுமே கருத்தில் கொண்டு அவனுக்காகவே வாழ்ந்து இன்று அவனையே ஆட்சி செய்யும் அவளை நினைத்து கர்வம் எழுந்தது. நான் ராணி என்ற எண்ணம் தோன்ற மாறா அழைத்தாள். அவள் அழைப்பில் இருக்கும் சூட்சுமத்தை அறிந்தவன் இடதுபுறமாக சரிந்து முகத்தை வருட எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உரசினாள் அவன் தேகத்தை. வாங்கி கொடுத்த மல்லிகைப்பூ அவன் மார்பில் உரசி காதலை தூண்டிவிட்டது. உடலோடு உடலாக இருந்த சேலையை சற்று விலக்கி தேகத்தை வருடினான். கால்கள் குறுக்கி கூச்சத்தில் கைகள் தள்ளிவிட முயற்சிக்க குறுகிய கால்களை தன் கால்களுக்குள் அடக்கி கொண்டவன் தடுக்க பார்க்கும் கையை பின்னந்தலையோடு சேர்த்து கொண்டான். சத்தம் வராமல் முகம் முழுதும் முத்தம் கொடுத்தான். பக்கத்தில் மகள் இருப்பதால் சினுங்க முடியாத நிலையில் வரும் ஒவ்வொரு முத்தத்தையும் தனக்குள் அடக்கிக் கொண்டான். அதுவே அவளை ஆளத் துவங்கியவனுக்கு வசதியாகி போனது. முத்தத்தின் அழுத்தத்தை இன்னும் அழுத்தமாக பதிக்க அவள் எண்ணம் அறிந்து விலக பார்த்தாள். பெரும்பாலான நாட்கள் சேர்ந்து தாம்பத்தியம் நடத்துபவள் எப்போதாவது முரண்டு பிடிப்பாள். அதுவும் பொய்யாக. இத்தனை வருடங்களாக வாழ்ந்து அந்த பொய் மறுப்பை அடக்கத் தெரியாமலாயிருப்பான். அவளுக்காக விட்டு பிடிப்பது போல் இடைவெளி விட்டு மீண்டும் சிறைப்பிடித்தான். சிரிப்பு அவன் காதோறும் கேட்டுக்கொண்டே இருந்தது. அவளின் இன்பம்தான் அவன் உத்வேகம். இதழ்கள் கிடைக்கும் இடத்திலெல்லாம் முத்தம் பதிக்க விலக விடாமல் சிறைப்பிடித்தது கால்கள். வசமாக சிக்கிக் கொண்டதை உணர்ந்து தப்பிக்க பார்த்தாள். முடியாது என்றறிந்தும் தன்னை இழந்து அவன் மடி சேர்த்து சேர்ந்து உறங்குவதற்குள் விடுதலை பெற முயன்று தானாக முத்தமிட்டாள். கட்டியவளின் ஒத்துழைப்பு அறிவை இழக்க வைக்க அவள் ஆளட்டும் என்று அமைதி காத்தான். மொத்தமாக தன்னை விடுதலை செய்து கொண்டவள் மகள் பக்கம் திரும்பி படுத்துக் கொண்டாள். ஏமாந்தவன் உதட்டுச் சாயத்தை வெளுக்க வைக்க முயல போக்கு காட்டி வெறுப்பேற்றியவள் இதழை வலுக்கட்டாயமாக சிறைப்பிடித்தாள். மறுப்பது போல் நடித்தவளும் சாயம் வெளுத்தது. இறுக்கி அணைத்ததில் அந்த இறுக்கம் முத்தத்தின் வேகத்தை அதிகரித்தது. பிள்ளைகள் உறங்கிக் கொண்டிருப்பதை மறந்தவர்கள் முத்தத்தை வைத்து கும்மாளம் அடிக்க மோகம் தாங்காது அசைந்தவள் செயலில் தியா அசைய ஆரம்பித்தாள். சட்டென்று பிரிந்த வைஷ்ணவி தட்டி கொடுக்க சமத்து பையனாக கண்மூடினான் கைலை மாறன். நன்றாக தட்டி தூங்க வைத்தவள் அப்பட்டமாக நடிக்கும் தன்னவன் செயலில் காதை திருகி நொடிகன் என்றிட மகள் தூங்குவதை உறுதி செய்து கொண்டவன் கொஞ்சி தாஜா செய்ய ஆரம்பித்தான். பிள்ளை அசைவிற்கு பின் மோகத்திலிருந்து வெளிவந்தவள் கண்டிப்பாக மறுத்துவிட கல்யாண நாள் பொண்டாட்டி கெஞ்சினான். நோ தூங்கு.
பொறுமையாக கெஞ்சிக் கொண்டிருந்தவன் அதிரடியில் இறங்க ஆரம்பித்தான். பிள்ளைகளை கை காட்டி தூங்க முயற்சித்தவளை கையில் அள்ளிக்கொண்டு நடுக்கூடத்திற்கு வந்தவன் இரவு விளக்கை அணைத்து அவளை அணைத்தான். இருட்டில் ஆட்டத்தை ஆரம்பித்து நள்ளிரவில் சோர்வாகி விடியற்காலை அருகில் பிள்ளையின் அருகில் படுத்தார்கள். கைலை மாறன் படுத்ததும் உறங்கிவிட தன்னவன் தலை கோதிவிட்டு அவனையே பார்த்து கொண்டிருந்தாள் வைஷ்ணவி. இவனை பார்த்ததும் பிடித்ததற்கான காரணம் இன்று வரை அறியாது. இன்னும் அவனுக்குள் மூழ்கி போகிறாள். இவளுக்கு தேவையெல்லாம் தாலி கட்டியவன் மட்டுமே. பெற்ற பிள்ளைகள் கூட அவனுக்கு பின்தான். இன்னும் சொல்ல போனால் பிள்ளைகளுக்கு திருமணம் முடித்து அவரவர் வீட்டுக்கு துரத்திவிட்டு எப்போது மீண்டும் கணவனுடன் தனிமையில் வாழ்வோம் என்ற எண்ணம் அதிகம். அப்படி ஒரு நிலை வருமா என்ற கேள்விக்கு விடை வைஷ்ணவியிடம் மட்டுமே. தூங்காததால் ஐந்து மணி போல் எழுந்தவள் திருமண நாளை சிறப்பாக விதவிதமான உணவுகளை செய்ய ஆரம்பித்தாள். கோவிலுக்கு செல்ல இருப்பதால் பிள்ளைகளை சீக்கிரம் எழுப்பி குளிக்க வைத்தாள். எதுக்குமா சீக்கிரம் குளிக்க வைக்கிறீங்க? நம்ம எல்லாரும் கோவிலுக்கு போக போறோம் தியா. அப்ப ஸ்கூல் லீவாமா? உனக்கு எப்பவும் லீவு தாண்டா ஓடும் மண்டையில. எதுக்குமா கோவிலுக்கு போறோம்? உங்க அப்பாவை எழுப்பி கேளு, சொல்லுவாரு. கேட்ட கேள்விக்கு பதில் கிடைத்த தூங்கி கொண்டிருக்கும் தந்தை மீது ஏறி அமர்ந்த தியா அப்பா என்று எழுப்ப பிள்ளையை தன்னோடு சாய்த்து கொண்டவன் அவளை அணைத்தபடி உறங்க ஆரம்பித்தான். அடி வாங்குவ மாறா, சீக்கிரம் கோயிலுக்கு போனாதான் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்ப முடியும். சின்னவாண்டு வேகமாக தந்தை மீது பாய்ந்து, அப்பா நீங்க லேட்டா எந்திரிங்க, அப்பதான் ஸ்கூலுக்கு லீவ் போட முடியும் என்றிட, கல்யாண நாள் அதுவுமா கும்மங்குத்து வாங்கி தர பிளான் பண்றானே உள்ளுக்குள் நினைத்து கொண்டார். மூத்தவள், இன்னைக்கு என்னப்பா நாள் கேட்டாள். உங்க அம்மா கிட்ட நான் விழுந்த நாள் செல்லம். அம்மா மேல விழுந்தீங்களா? உங்க அம்மா கூட சேர்ந்து உனக்கும் மண்டையில ஒண்ணும் இல்லாம ஆயிடுச்சுடா கிறுக்கா. உங்க அம்மா மேல விழல, உங்க அம்மா கூட சேர்ந்து வாழ்க்கையில விழுந்த நாள். நான் கண்டுபிடிச்சிட்டேன். நீ அப்பா மாதிரி ஷார்ப்பு தங்கம். அக்கா எனக்கும் சொல்லு. முடியாது படா. பா அக்காவை சொல்லு சொல்லுங்க. பெரியவள் சிறியவனை வெறுப்பேற்ற சின்னவன் தோல்வியை ஒப்புக்கொள்ளாது அடிக்க ஆரம்பித்தான். இருவரும் மாற்றி மாற்றி அடித்துக் கொண்டார்கள். சமையலறையில் இருந்தவள் மாறா என கத்த, ஐயோ நான் பெத்ததுங்களா, கல்யாண நாள் அதுவுமா சண்டையை மூட்டி விடாதீங்க. உங்களை ஸ்கூலுக்கு அனுப்பினாதான் நானும் என் பொண்டாட்டியும் ஜாலியா இருக்க முடியும். ஓடுங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு விரட்டி அடித்தான். மூவர் அடிக்கும் லூட்டைக்கு நடுவில் வீட்டில் விளக்கேற்றி பிள்ளைகளுக்கு காலை உணவையும் கொடுத்து கோவிலுக்கு கிளம்பினாள். காரில் ஏறிய மாறன் தன் கைபேசி இல்லாததை கண்டு இறங்க, இருங்க நான் போறேன் என காரை விட்டு இறங்கினாள். போனை காணாது தன் எண்ணிலிருந்து அழைக்க முயற்சிப்பதற்கு முன்னரே அழைப்பின் ஒலி கேட்டது. போர்வைகளை எல்லாம் விலக்கி அதை எடுத்து பார்க்க திரையில் பவித்ரா ஜி எஃப் என்ற பெயர் இருந்தது. எடுத்து பதில் அளிப்பதற்குள் நின்றுவிட்டது. அதை எடுத்துக்கொண்டு படி இறங்கியவள் சத்தம் கேட்டு நோட்டிபிகேஷனை பார்க்க, நேத்து மாதிரி இன்னைக்கு பிக்கப் பண்ண வந்துடுங்க சார் என்று குறுஞ்செய்தி வந்திருந்தது. அதை பார்த்தவள் அந்த குறுஞ்செய்தியை திறக்க முகம் சிவந்து போனது. குறுஞ்செய்தி அனுப்பியவள் நீல நிற கோட்டை பார்த்ததும் உடனே அழைத்தாள். வைஷ்ணவி அழைப்பை ஏற்க, காஃபி ஷாப்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சார், டிஃபன் சாப்பிட்டுட்டு போகலாம் வாங்க. யார் எடுத்திருக்கிறார்கள் என்பதை கூட அறியாது பேசிக் கொண்டிருந்தாள் பவித்ரா. அவர் இன்னைக்கு ஆபீஸ் வரமாட்டார் என்றதோடு அழைப்பை துண்டித்தவள் தன்னவனை நோக்கி படியிறங்கினாள். நதி ஏழு. முகம் சிவக்க காரில் ஏறியவள் நடவடிக்கையை கவனித்தவன் என்ன வைஷு என்று விசாரிக்க, அப்புறம் பேசிக்கலாம் என்றதோடு வாயை மூடிக்கொண்டாள். என்னவென்று தெரியாது கோவிலுக்கு சென்றான். கடவுள் சன்னதியில் கால் வைத்ததும் அனைத்தையும் மறந்தவள் மானசீகமாக மன்றாடினாள் கடவுளை. அவள் வேண்டுதல் எப்பொழுதும் ஒன்றாகத்தான் இருக்கும். அது கைலை மாறன். இன்றும் தன் கணவனை வைத்து வேண்டுதல்களை நடத்தியவள் திருமண நாளை இனிதே துவங்கினாள். மாறிப்போன முகம் தெளிவடைந்ததை கண்டவன் நிம்மதி பெருமூச்சு விட்டான். பிள்ளைகளை பள்ளியில் விட்டவர்கள் நேராக கடற்கரைக்கு சென்றார்கள். முதன் முதலாக தன் கணவனை பார்த்த இடம் என்பதால் வருடம் தவறாமல் அவனோடு இங்கு வந்து விடுவாள். கடல் நீரோடு உறவாடும் தொலைவில் அமர்ந்தவளை உரசிக்கொண்டு அமர்ந்தவன், என்னடி மீண்டும் கேட்டான். ஜிஎஃப்னா என்ன? ஹா, நேத்து டிஃபன் சாப்பிட்டீங்களா பவித்ரா கூட என்றதும் கடும் அதிர்ச்சி கைலை மாறனுக்கு. இந்த அமைதிக்கு என்ன அர்த்தமாரா? இதை நான் எப்படி எடுத்துக்கிறது? நானே உங்ககிட்ட சொல்லணும்னு இருந்தேன் வைஷு. எனக்கு தெரியறதுக்கு முன்னாடி சொல்லி இருந்தேன்னா சந்தோஷப்பட்டிருப்பேன். நான் எந்த தப்பும் பண்ணல. இடம் கொடுத்ததே பெரிய தப்புதான் மாறா. இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கல. நான் எதிர்பார்த்தேன் போன வருஷமே. வைஷு என அவள் முகத்தை பார்க்க முடியாமல் சங்கடத்தில் நெளிந்து கடல் அன்னையை பார்த்தபடி சாரி என்றார். தாம்பத்தியம் நம்பிக்கை அடிப்படையில நடக்குதே தவிர மன்னிப்பு அடிப்படையில் இல்லை. கடல் காற்று இருவருக்கும் நடுவில் பலமாக வீசிக்கொண்டிருந்ததே தவிர பேசிக்கொள்ளவில்லை இருவரும். அவள் மனநிலை நன்றாக புரிந்ததால் பேசி புரிய வைக்க முயற்சிக்கவில்லை மாறன். என்றாவது ஒரு நாள் பிரச்சனையாக வரும் என்று எதிர்பார்த்த ஒன்று திருமண நாளன்று வரும் என்று சிறிதும் எதிர்பார்க்காதவன் இதை எப்படி சரி செய்வது என்ற குழப்பத்தில் அமர்ந்திருந்தான். கல்யாண நாள் அதுவுமா இப்படி ஒரு கிஃப்டை உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கல என்ற வைஷ்ணவியின் கண்ணில் நீர் துளிர்ப்பதை தடுக்க முடியவில்லை. அதில் பதறியவன் தன்னோடு சேர்த்தணைத்துக் கொண்டு, என்னம்மா என்னை இப்படி கஷ்டப்படுத்துற? உங்ககிட்ட சொன்னா நீ தேவையில்லாம டென்ஷன் ஆவன்னு தான் சொல்லாம விட்ட. மத்தபடி நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்ல வைஷு என்ற பேச்சை கேட்ட பின் தான் கண்ணீர் அதிகரித்தது. பிளீஸ் வைஷு, கல்யாண நாள்ல இப்படி அழறத பார்க்க ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு. எனக்கு கூட ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு மாறா. இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்ல முடியாத அளவுக்கு உன்னை நான் அன்கம்ஃபர்டபுளா அந்த ஒரு ஜோன்ல வச்சிருக்கிறத நினைச்சு, ஐயோ தயவு செஞ்சு வார்த்தையால் என்ன நோகடிக்காத. இந்த வார்த்தையெல்லாம் ரொம்ப புதுசா இருக்கு உங்ககிட்ட.
பெருமூச்சு விட்டு தலைப்படுத்திக் கொண்டவன் அவள் விழிகளை நேராக பார்த்து, போன வருஷம் நீ சொன்னதுல இருந்து அந்த பொண்ணுகிட்ட நான் பேசாம தான் இருந்தேன். ஆனா அவளா ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு பேச வந்தா. நான் எவ்வளவோ அவாய்ட் பண்ணியும் கேட்கறதா இல்ல. விஷயம் ஆபீஸ்க்கு தெரியறதுக்கு முன்னாடி கூப்பிட்டு பேசினேன். அப்பதான் என சிறிதாக தடுமாறினான். மனதை கல்லாக்கி கொண்டு கண்ணீரை அடக்கி கூறினான். உன்னை லவ் பண்றதா தானே சொன்னா என மனைவி வாயிலிருந்து வந்த வார்த்தைகளை தாங்கிக் கொள்ள முடியாது அவளுக்கு நேராக மண்டியிட்டு வந்த வந்தவன், என்னால முடியல வைஷு, ஏற்கனவே இந்த பொண்ணால நமக்குள்ள பிரச்சனை வந்திருக்கு, திரும்பவும் வரக்கூடாதுன்னு தான் மறைச்சேன். சத்தியமும் உன்னை காயப்படுத்துற நோக்குல நான் எதுவும் பண்ணல என்றான். பிபிசி கம்பெனி ஒன்றில் ட்ரெயினராக பணிபுரிகிறான். போன வருடம் ஐம்பது பேரில் ஒருவராக பவித்ரா சேர்ந்தாள். வேலைகளை மற்றவர்களுக்கு பயிற்சிக்கும் இடத்தில் இருப்பவன் அணுகுமுறை மிகவும் எளிதாக இருக்கும். அதனாலேயே அவனோடு அனைவரும் எளிதாக பழகி விடுவார்கள். ஒரு மாத காலம் பயிற்சி அளித்த பின் ஐம்பதில் இருபது நபர் மட்டுமே தேர்ச்சி பெற்றனர். தோல்வியுற்ற பவித்ரா ஓரமாக நின்று அழுது கொண்டிருக்க, என்கிட்ட நல்லா தானே பெர்ஃபார்ம் பண்ணீங்க பவித்ரா, டிஎல் கிட்ட மட்டும் எப்படி? அனுசரணையாக விசாரிக்க, தெரியல சார், அங்க போனது பயத்துல என்ன பேசுறதுன்னு தெரியாம உளறி வச்சுட்டேன் என்றாள். ஒரு மாத காலமாக அவளை கண்காணித்துக் கொண்டிருந்தவன் டீம் லீடரை சந்தித்து முதல் முறையாக பரிந்துரை செய்ய கைலை மாறனுக்காக வேலை கொடுக்கப்பட்டது பவித்ராவிற்கு. அன்று தொடங்கியது அவளுடனான உறவு. அதுவரை பயிற்சியாளராக மட்டும் பார்த்து கொண்டிருந்தவள் தோழனாக பார்க்க ஆரம்பித்தாள். அவனுக்காக உணவு எடுத்து வருவது, இடைவெளி நேரத்தில் சந்தித்து விட்டு போவது என்று வேகமாக வளர ஆரம்பித்தது நட்பு. தூய நட்பை மட்டுமே உள்ளுக்குள் வைத்துக் கொண்டு உரையாடியவனுக்கு தெரியவில்லை தன் மீது காதல் துளிர் விட்டிருக்கிறது என்று. அலுவலகத்திற்கு புதிது என்பதால் அவன் விவரம் ஏதும் தெரியாமலே காதலில் விழுந்து எதுவும் தெரிந்து கொள்ளாமலே காதலை தெரிவிக்கும் நோக்கில் இருந்தாள். மாறனின் தங்கை அணுவிற்கு வரன் ஒன்று வந்திருந்தது. அவளை பார்க்க வைப்பதற்கு முன் தாங்கள் பேசிவிடலாம் என்று கணவனோடு செல்ல அவன் அலுவலகத்திற்கு முன் காத்திருந்தாள் வைஷ்ணவி. வேலை முடிந்ததும் செக் அவுட் செய்தவள் கைலை கார் பார்க்கிங்கில் இருப்பதை அறிந்து அங்கு ஓடினாள். சற்று நெருங்கி வந்ததும் அவள் பார்வையில் வைஷ்ணவி விழ அவளை சூழ்ந்து கொண்டு மாறனோடு பணிபுரிபவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். யார் அவள் என்ற சந்தேகத்தில் வந்தவளை அறிமுகம் செய்து வைத்தவன், இது என்னோட ஒய்ஃப் வைஷு என இவள் இதயத்தில் ஈட்டி இறக்கினான். துளிர்விட்ட காதல் முளையிலேயே அழுகிய வலியை தாங்க முடியாது கண் கலங்கியவள் உடனே சுதாரித்துக் கொண்டு வேலை இருப்பதாக கிளம்பிவிட அதை கவனித்து விட்டாள் வைஷ்ணவி. அவளை பற்றி மாறனிடம் விசாரித்து தெரிந்து கொண்டவள், அந்த பொண்ணு நடவடிக்கை ஒன்னும் சரியில்லை மாறா, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணு என்று விட்டாள். அந்த நிகழ்விற்கு பின் அவனை பற்றிய முழு விபரத்தையும் தெரிந்து கொண்டவள் காதல் தோல்வியில் உலாவிக் கொண்டிருந்தாள். மனைவி சொல்லியதற்காக பேச்சை குறைத்துக் கொண்டான். இருந்தும் அவளால் தாக்கு பிடிக்க முடியாமல் இரு மாதத்திற்கு பிறகு காதலை தெரிவிக்க வைஷ்ணவியிடம் பேச முயற்சிக்கிறாள் என்று மட்டும் கூறினான்.
எனக்கு அப்பவே டவுட் வந்துச்சு மாறா, இனிமே அந்த பொண்ணுகிட்ட எந்த கான்டாக்டும் வச்சுக்காத. அதன் பின் பவித்ராவை விட்டு விலக ஆரம்பித்தான். ஆறு மாதம் சென்ற பின் மீண்டும் அவனிடம் பேச்சு கொடுத்தவள் அனைத்தையும் மறந்து விட்டதாக கூறி பேச ஆரம்பித்தாள். மறந்துவிட்டேன் என்றதை கிளற விரும்பாது சிநேகமாக பேச ஆரம்பித்தான். வீட்டிற்கு சென்ற பின்னும் அழைத்து ஏதாவது ஒன்றை பேசும் பவித்ராவை வைத்து இருவருக்கும் சண்டை வர ஆரம்பித்தது. ஒரு நாள் அந்த சண்டை பெரிதாக அவள் மீது சத்தியம் செய்தான். வேலை விஷயத்தை தவிர வேறு ஒன்றும் பேச மாட்டேன் என்று. அந்த சத்தியத்திற்கு பிறகு பவித்ராவை பற்றி எதுவும் பேசியதில்லை வைஷ்ணவி. அன்று போன் வந்தபோது கூட சலனம் இல்லாமல் எடுத்து அவன் கையில் கொடுத்தாள். அப்படிப்பட்டவள் மனதை சுக்கு நூறாக்கியது பவித்ராவிடமிருந்து வந்த குறுஞ்செய்திகள். நேற்று அவனை அழைத்து அழ ஆரம்பித்தாள். ஒரு முறை தனியாக பேச வேண்டும் என்றவளை சமாளிக்க வழி தெரியாது சந்திக்க சென்றவனிடம் தனக்கு வரன் பார்த்திருப்பதாகவும் உங்களை மறக்க முடியவில்லை என்றும் அழுதாள். ஒரு வழியாக அவளை சமாளித்து வந்தவனுக்கு இரவெல்லாம் குறுஞ்செய்திகள். அதை படித்த பின்தான் உச்சி மண்டை சூடானது வைஷ்ணவிக்கு. நான் அந்த பொண்ணுகிட்ட பேசி புரிய வச்சுட்டேன் வைஷு. அவளை யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு அந்த பையனுக்கு ஓகே சொல்றேன்னு சொல்லிட்டா. சரி என்ற ஒற்றை வார்த்தையில் தன் பேச்சை முடித்து கொண்டாள். சாரி வைஷு. தேவையில்லை மாறா. சற்று நேர அமைதிக்கு பின், உன் மேல சத்தியம் பண்ணதுல இருந்து அந்த பொண்ணுகிட்ட நான் எதுவும் பேசினதில்ல வைஷு. நேத்து திடீர்னு சாக போறேன் அது இதுன்னு சொல்லவும் பயந்துதான் பார்க்க போனேன். நம்ம கல்யாண நாள் அன்னைக்கு இத பத்தி பேசி மூட் அவுட் ஆக்கிக்க வேணாம்னு இதை உங்ககிட்ட சொல்லல. கண்டிப்பா நாளைக்கு உங்ககிட்ட சொல்லி இருப்பேன். அதுக்குள்ள உனக்கு தெரிஞ்சு என்னென்னமோ ஆயிடுச்சு என்றான். அவனிடம் பேச பிடிக்காமல் எழுந்து சென்றவள் பின்னால் சென்றான். அமைதியாக காரில் ஏறியவளிடம் பேசி பார்த்து தோற்று போனவன் தோல்வியோடு வீடு திரும்பினான். இதுவரை திருமண நாள் என்றால் திகைக்காத இன்பம் மட்டுமே இருந்திருக்கிறது இருவருக்கும் நடுவில். இந்த திருமண நாளும் அப்படித்தான் செல்லும் என நினைத்திருந்த தம்பதிகளுக்கு சின்ன சறுக்கல். இன்னைக்கு நம்ம கல்யாண நாள் வைஷு, மத்தவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து நம்ம சந்தோஷத்தை இழந்துடக்கூடாது. அவள் அப்போதும் பேசாமல் இருக்க, நான் ஆபீஸ் போயிட்டு வந்துடுறேன் என்றான். அதுவரை பேசாதவள், இன்னைக்கு போக வேண்டாம் என்றிட, இன்னைக்கு ட்ரைனிங் முதல் நாள் வைஷு, என்னை நம்பி நிறைய பேர் வந்திருப்பாங்க என்றான். போயிட்டு வா, வழி அனுப்பவா, வேலை இருக்கு மாறா, என்னை பார்த்து சொல்லு, தூக்கம் வருது என படுத்து விட்டாள். உன்னை ரொம்ப காயப்படுத்திட்டேன்னு தெரியுது, சத்தியமா நான் வேணும்னு பண்ணல, ரொம்ப கஷ்டமா இருக்கு வைஷு, நீ இந்த மாதிரி அவாய்ட் பண்றது, அதுவும் கல்யாண நாள் அன்னைக்கு. லவ் you என அங்கிருந்து சென்று விட்டான். அவன் சென்ற பின் சத்தமாக அழ ஆரம்பித்தாள் வைஷ்ணவி. எனக்கு நீங்க வேணும் சார் என்ற பவித்ராவின் குறுஞ்செய்தி மண்டையை குடைந்து கொண்டிருந்தது. அங்கு இங்கு என நகர்ந்து கடைசியாக அந்த ஜாதகர் சொன்னது நினைவிற்கு வந்தது.
அவர் சொன்ன மாதிரி நடந்துருமோ என்று முதல் எண்ணம் திருமண நாள் பரிசாக வைஷ்ணவி எண்ணத்தில் உதித்தது. நதி எட்டு. அலுவலகத்திற்கு வந்தவனுக்கு தலைவலி வாட்டி எடுத்தது. எந்த வேலையும் ஓடவில்லை. நினைவெல்லாம் அவனின் வைஷ்ணவி. தன் வாழ்வை வசந்தமாக்கியவளை திருமண நாளன்று மகிழ்வாக வைக்க வேண்டும் என்பதற்காக பல திட்டம் தீட்டியிருந்தான். அத்தனையும் வீணாய் போனது சம்பந்தம் இல்லாத ஒருத்தியால். மதியமே ஆகிவிட்டது. அவன் மனநிலை சரியாகவில்லை. தன்னவள் நினைவை ஒதுக்கி வைத்து வேலையை பார்க்க முயன்றவன் வேலையை மறந்து அவளை மட்டுமே நினைத்துக் கொண்டிருந்தான். இருபது முறைக்கு மேலாக அழைத்து விட்டார். ஒரு அழைப்பை கூட எடுக்கவில்லை வைஷ்ணவி. சாப்பிட வரலையாடா? நீ போடா, நான் அப்புறம் வரேன். என்ன ஒரே மூட் ஆஃபா இருக்க மாதிரி இருக்கு? அதெல்லாம் ஒண்ணு இல்லடா மச்சான். சரிடா, நான் சாப்பிட போறேன், சீக்கிரம் வந்து சேரு. கைலை மாறனின் தோழன் அங்கிருந்து சென்று விட கதவை தட்டினாள் பவித்ரா. இருக்கும் கோபத்திற்கு மாறன் பதில் கொடுக்காமல் இருக்க சிறிது நேரம் காத்திருந்தவள் அனுமதி இல்லாமல் உள்ளே நுழைந்தாள். எதுக்கு இப்போ உள்ள வந்த? காலையிலேயே உங்களை மீட் பண்ண போன் பண்ணியிருந்த என அவள் பேச ஆரம்பித்ததுமே, ஷட்டப், யாரு நீ எனக்கு? எதுக்கு நம்ம மீட் பண்ணணும்? ஏதோ அழுதியேன்னு பாவம் பார்த்து நேத்து உன்னை பார்க்க வந்தேன், அதுக்காக இன்னைக்கு சாப்பிட போலாம் வான்னு கூப்பிடுவியா? எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு பசங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சோ இப்படி பண்ணிட்டு இருக்க? போனை யார் எடுக்கிறாங்கன்னு கூட தெரியாம இஷ்டத்துக்கு பேசுவியா? இன்னைக்கு என்னோட கல்யாண நாள், உன்னால எனக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை தெரியுமா? சாரி சார், உங்க ஒய்ஃப் போனை எடுத்ததுமே பிரச்சனை வரும்னு புரிஞ்சு போச்சு. அதனாலதான் திரும்ப சாரி கேட்கலாம்னு ஃபோன் பண்ணேன். பட் மேடம் என்னோட கால் அட்டன் பண்ணல. உங்க ஃபேமிலிக்குள்ள ப்ராப்ளம் பண்ணணும்னு நினைக்கல. என்னால இன்னும் வெளியே வர முடியல சார். அது உன்னோட பிரச்சனை பவித்ரா. உன் மனசை பாதிக்கிற மாதிரி எந்த செயலாவது நான் செஞ்சிருந்தா என் சட்டையை பிடிச்சு கேளு. எந்த தப்பு பண்ணாத நானும் என் மனைவியும் உன்னோட முட்டாள்தனத்துக்காக கஷ்டப்பட முடியாது. ஒவ்வொரு வருஷமும் இந்த நாளை எவ்வளவு சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணுவோம் தெரியுமா? இன்னைக்கு என் ஒய்ஃப் என் முகத்தை கூட பார்க்கல. நான் வேணா அவங்க கிட்ட பேசி பார்க்கட்டுமா சார்? பண்ண பிரச்சனை போதாதா உனக்கு? இனிமே என் பக்கம் வராம இரு, போதும். சற்று நேரம் அங்கு நின்றிருந்து அவனை பார்த்து கொண்டிருந்தவள் சத்தமில்லாமல் வெளியேற தலைவலி இன்னும் அதிகரித்தது. தன்னுடன் பேசாமல் இருக்கும் மனைவி மீது கோபம் கூட எழுந்தது. என்னவென்று கேட்டவள் அப்பொழுதே திட்டி இருந்தால் கூட மனம் ஆறி இருக்கும். சண்டையில் அவள் கொடுத்த மௌனம்தான் சந்தேகப்படுவதாக உணர வைத்தது. இனி அழைக்கக்கூடாது என்று முடிவெடுத்தவன் அடுத்த நொடியே மனைவியை தொடர்பு கொள்ள இந்த முறையும் பதிலளிப்பதாக இல்லை. கைபேசியை தூக்கி எடுத்து நெற்றியில் அடித்துக் கொண்டவன், ஏண்டி இப்படி என்ன சாவடிக்கிற என புலம்பினான். கோவிலுக்கு சென்று வந்து மனைவியோடு சாப்பிடலாம் என்று கிளம்பியவன் இப்போது வரை பட்டினி. உணவு உண்ணாத வயிறு கூச்சலிடத் துவங்கியது. உணவை ஆர்டர் செய்ய போன எடுத்தவன் மனம் வராமல் வைத்து விட்டான். என்ன செய்வதென்று தெரியாமல் வைஷ்ணவி நினைவில் உலாவிக் கொண்டிருந்தவனுக்கு அழைப்பு வர வரவேற்பறைக்கு சென்றான். யாரு மணி வந்திருக்கா? டெலிவரி பர்சன் வந்திருக்காங்க சார். ஓகே என்றவன் வெளியில் சென்று பார்க்க ஒரு நபர் நின்றிருந்தார்.
கைலை மாறன் நீங்களா சார்? ஆமா. உடனே அவர் கொண்டு வந்ததை அவனிடம் கொடுக்க, யார் ஆர்டர் போட்டது விசாரித்தான். வைஷ்ணவி மேடம்னு ஒருத்தவங்க ஆர்டர் போட்டிருக்காங்க சார். காலையிலிருந்து கடுகடுத்து கொண்டிருந்த முகம் புன்னகைத்தது. அங்கேயே அந்த பையை திறந்து பார்த்தவனுக்கு பாத்திரங்கள் பதில் சொல்லியது உணவு வந்திருக்கிறது என்று. அப்போதுதான் அவன் மரண்மாண்டைக்கு உதித்தது திருமண நாள் அன்று மதியம் தன் மனைவி சமைத்து எடுத்து வருவாள் என்று. கணவன் மீது உள்ள கோபத்தில் அவள் வராமல் இந்த ஏற்பாட்டை செய்திருக்கிறாள். வேகமாக தன்னறைக்கு ஓடியவன் அழைத்தான். பதில் கொடுக்காதவள் சாப்பிடுங்க என்று மட்டும் குறுஞ்செய்தி அனுப்பி வைக்க, பிளீஸ் பேசுடி என்றான். அந்த குறுஞ்செய்தியை பார்த்தவள் பதில் ஏதும் கொடுக்காமல் இருக்க ஒரு புகைப்படம் வந்தது. போன வருடம் அவர்கள் திருமண நாளன்று எடுத்த புகைப்படத்தை அனுப்பி வைத்தவன், உன்னை கட்டி பிடிக்கணும் போல இருக்கு வைஷு அனுப்பி வைத்தான். எனக்கும் மாறா ரொம்ப பயமா இருக்கு. எதுக்கு அழறேன்னு தெரியாம நீ போனதுல இருந்து அழுதுட்டு இருக்க. என்னை விட்டு நீ போயிடுவியா? கணவன் அனுப்பி வைத்த குறுஞ்செய்தியை பார்த்து மனதிற்குள் ஓடிக்கொண்டிருந்த எண்ணங்களை வாய்விட்டு பேசியவள் சத்தமிட்டு அழத் துவங்கினாள். வைஷ்ணவி இந்த அளவிற்கு உடைந்ததற்கு காரணம் அவன் செய்த சத்தியம் மட்டுமே. அவள் எப்படி அழைத்திருந்தாலும் சென்றிருக்க கூடாது என்ற ஆதங்கம் உள்ளுக்குள். பவித்ரா அனுப்பிய குறுஞ்செய்தியில், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சுதானே ஏத்துக்கோங்கன்னு சொல்றேன். உங்க ஒய்ஃபுக்கு தெரியாம ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழலாம் சார் என இருந்ததை படித்தவள் மனம் அப்படி ஏதாவது ஒன்று ஆகிவிட்டால் நிலைமை என்ன ஆகும் என்ற கேள்வியை எழுப்பிக் கொண்டே இருந்தது. பதில் கிடைக்காத சோகத்தில் சாப்பிடச் சென்றார். வாசத்தை வைத்தே தனக்கு பிடித்த பிரியாணி என்பதை தெரிந்து கொண்டவன் ஆர்வம் இல்லாமல் அதை திறக்க, ஹாப்பி ஆனிவர்சரி புருஷ், நீ இல்லைனா என் வாழ்க்கையில எதுவும் இல்லை, I love you so much என்ற வாசகத்தோடு சாக்லேட் ஒன்று இருந்தது. கட்டியவளின் ஆழமான அன்பை உணர்ந்து, லவ் you Vaishu, நீ இல்லைனா எனக்கு வாழ்க்கையே இல்லை நினைத்துவிட்டு சாப்பிட துவங்கினார். வேலையிலிருந்து சீக்கிரம் கிளம்பியவன் பிள்ளைகளை அழைத்து வந்து விடுவதாக குறுஞ்செய்தி அனுப்பிவிட்டு அவளுக்கு புடவை ஒன்றை எடுத்துக்கொண்டு பள்ளி வாசலில் நிற்க, அப்பா என பிள்ளைகள் இரண்டும் கட்டி கொண்டது. தியாக்கா இன்னைக்கு சரியா சாப்பிடவே இல்லப்பா. அப்பா இவன் பொய் சொல்றான், நான் எல்லாத்தையும் சாப்பிட்டேன். அக்கா தான் பொய் சொல்றா, அக்காவோட ஃப்ரெண்டு இப்பதான் என்கிட்ட சொல்லிட்டு போனாங்க. ஹே போடா, உன்ன மாதிரி எல்லாம் நான் டெய்லி சாப்பாட்டை வேஸ்ட் பண்ண மாட்டேன். நுனிக்கண்ணை சுருக்கி முறைத்த சின்ன வாண்டு, நரேன் குட் பை, ஃபுட் வேஸ்ட் பண்ண மாட்டான். நீ எவ்வளோ குட் பாய்னு அப்பாக்கு நல்லாவே தெரியும். அப்பாவை சீட்டிங் பண்ணாம போடா தள்ளி. இது எங்க அப்பா, நீ போ. இது என்னோட அப்பா, அப்பாக்கு என்னதான் ரொம்ப பிடிக்கும், நீ எங்க கூட வராத போடா. ரெண்டு பேரும் சண்டையை நிறுத்துங்க. பா, இவனை இங்கேயே விட்டுட்டு வந்துடுங்க, அம்மா வந்து கூட்டிட்டு வரட்டும். அப்பா தியாக்காவை விட்டுட்டு நம்ம போல வாங்க. பாலு பசங்களா. இருவரின் கன்னத்தையும் திருகியவன் சேட்டை பண்ணாம வண்டியில ஏறுங்க என்றிட இரண்டு மல்லு கட்டி கொண்டது. அப்பா தியா சொன்னா கேப்பீங்க தானே, இவனை விட்டுட்டு வாங்க.
உன் பேச்சு கேட்டு அப்பா என்னை விட்டுட்டு போனா அம்மா அடிப்பாங்க, அப்பா என்னை காப்பாத்துவாரு. ஐயோ லூசு அக்கா, அம்மா உன்னை அடிக்க மாட்டாங்க, அப்பாவை தான் அடிப்பாங்க. மகன் காதை பிடித்து திருகிய கைலை மாறன், உங்க அம்மா மாதிரியே உனக்கு ரொம்ப வாய்டா என்றதும் தந்தை கையை தட்டி விட்டவன், வீட்டுக்கு போனதும் அம்மா கிட்ட சொல்றேன் இருங்க மிரட்டியது. நான் பாத்துக்கிற வாங்கப்பா என மூத்த மகள் காரில் ஏறிக்கொள்ள முரண்டு பிடித்தவனை அள்ளி போட்டு கொண்டு புறப்பட்டான் இல்லத்திற்கு. கதவை திறந்தவள் அவனை பார்க்காமல் கிச்சனுக்கு சென்று விட்டாள். மனம் வாடி பின்னால் சென்று புடவையை நீட்ட அவன் முகம் பார்த்தாள். என்னவென்று தெரியாத முகபாவனை அவளிடம். அது வருத்தமா, கோபமா, பயமா என தனியாக கண்டறிய முடியாத அளவிற்கு கலந்திருந்தது. புருவம் சுருக்கியவன் தொடப்போக விலகி நின்றாள். சாரிமா என்க உதடு துடிக்க ஆரம்பித்தது விசும்பலில். அவள் அழுகையை காண சகிக்காது அணைக்க வரும் நொடி, அம்மா அப்பா உன்னை திட்டுனாங்க என்று நரேன் வர, அப்பா உங்களை திட்டலமா, இவன் பொய் சொல்றான். சிறியவர்களின் பஞ்சாயத்து ஆரம்பமானது. பிள்ளைகள் முன்பு எதையும் காட்ட முடியாது சாதாரணமாக முகத்தை வைக்க வைஷ்ணவி போராட, ரெண்டு பேரும் ட்ரெஸ் போட்டு ரெடியா இருங்க, படத்துக்கு போலாம். பிள்ளைகளின் மனதை திசை திருப்பினான். படத்திற்கு செல்ல போகும் குஷியில் அவர்கள் அங்கிருந்து ஓடிவிட, நான் வரல என்றாள். போதும் வைஷு, சும்மா இப்படியே பேசிட்டு இருக்காத, போறோம் அவ்வளவுதான். அவன் சொல்லியும் கேட்காதவள் வீட்டு வேலைகளை கவனித்துக் கொண்டிருக்க தயாராகி வந்த பிள்ளைகள் தந்தையை நச்சரித்தது. உங்க அம்மா இன்னும் கிளம்பாம இருக்கா என பிள்ளைகளை தூண்டிவிட இரண்டும் அன்னையை நச்சரிக்க ஆரம்பித்தது. அவர்கள் தொல்லை தாங்க முடியாமல் தயாராகி வந்தவளை கண்டு புன்னகைத்தவன் பூவை நீட்ட இப்போதும் அவன் முகம் பார்த்தாள். அதே புரியாத பாவனை. என்னவோ தன்னவள் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பது மட்டும் விளங்க ஆரம்பித்தது கைலை மாறனிற்கு. படம் முடிந்து வீடு வருவதற்குள் இதற்கு ஒரு முடிவு கட்ட எண்ணியவன் மனமே இல்லாமல் கிளம்பினான். அவள் மனம் முடிவை தேடுகிறது என்பதை அறியாது.